Kolkata பெண் மருத்துவர் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணையை சிபிஐக்கு மாற்றி கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது உத்தரவை பிறப்பித்துள்ளது. மிக முக்கியமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெறுவதற்காகவும் விசாரணையின் மீது மக்களுடைய நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த ஒரு உத்தரவை பிறப்பிப்பதாக கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மிக முக்கியமாக பயிற்சி மருத்துவனுடைய சம்பவம் தொடர்பாக பல்வேறு போராட்டங்கள் கொல்கத்தா மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மருத்துவ சங்கங்கள் சார்பாக நடத்தி வரும் நிலையில் இந்த வழக்கை இன்று கொல்கத்தாவுடைய உயர்நீதிமன்றம் வந்து விசாரித்து நாளை காலை பத்து மணிக்குள் வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் சிபிஐ வசம் கல்கத்தா கொல்கத்தா காவல்துறையானது ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது உயர்நீதிமன்றமானது அதிகாரப்பூர்வமாக பிறப்பித்துள்ளது. விரிவான விசாரணை என்பது இந்த விவகாரத்தில் நடத்தப்பட வேண்டும் என்றும் சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரம் பணியில் இருந்த ஒரு மருத்துவர் இது போன்ற சம்பவத்திற்கு ஆளானது மிகவும் கவலை அளிக்கிறது என்ற ஒரு கருத்தையும் தற்போது கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது தற்பொழுது உத்தரவில் தெரிவித்துள்ளது. காலை பத்து மணிக்குள் அனைத்து ஆவணங்களையும் ஒப்படைத்து வழக்கினுடைய விசாரணையை உடனடியாக சிபிஐ தொடங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக இந்த விவகாரத்தில் கொல்கத்தாவுடைய உயர்நீதிமன்றமானது பிறப்பித்துள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.